சிங்கப்பெண்ணே, சிங்கப்பெண்ணே.
ஏக்கா, என்னக்கா ஒரே இதாக வேலை பார்த்துட்டு இருக்கியே லட்சுமி அக்கா? நாலு தேங்காய் தான் ராணி ஒதுக்கி போட்டு வந்தேன், வேற என்னத்தை செய்ய இங்கே கிடக்கு? இப்படி வெட்டியா முறிக்கேன். ஏட்டி, காலையில் என்ன கறி வச்ச? மீன் கறி வைக்கிறதுக்குள்ள ஒன்றுமே இல்லாட்டி தேங்காய் கிடையாது, ஒன்றும் கிடையாது. இவில தோட்டத்துக்குள்ள டெய்லி வரும்போது சொல்லி தான் விடியேன், ரெண்டு ரெண்டு தேங்காவாக எடுத்துட்டு வந்து போடுங்கன்னு. வீட்டை போடாமல் அவ்வளோத்தையும் கொண்டு வந்து மார்க்கெட்டில் மறந்து போட்டுறா ராணி. காலையில் மீன் குழம்புக்கு தேங்காய் கிடையாது பத்திக்க, சும்மா அரைச்சி ஊட்டி வச்சோம்டி. நான் இன்னைக்கு மீன் கறி தாங்க வச்சேன். மீனை மட்டும் வாங்கின மீன் இருந்துச்சு பத்தியில, அதை ருக்கம்மாட்ட கொடுத்துட்டு போயிருந்தாவ எனக்கும் சேர்த்து. அதான் அங்கே இன்னைக்கு காலையில் வச்சு கொஞ்சம் பொரிக்கவும் செஞ்சேன்.
எக்கு, இந்த காய்கறி வாங்கினோம்னு வைங்களேன், சாப்பிடக்கும் பிடிக்க மாட்டேங்கி, வேலையும் அதிகம்க்கா. இந்த ரெண்டு மீனை வாங்கினோம்னு வைங்களேன், குழம்பு வச்சு பொரிச்சு வச்சுட்டோம்னா அன்னைக்கு வேலையும் முடிஞ்சிடுது, நமக்கு சாப்பிடக்கும் நல்லா இருக்கு.
ஆமாம் சின்ன பொண்ணு, காய்கறி சமைக்கிறதுக்குள்ள ஒரு பாடு ஆகுது. ஒரு கறி வைக்கணும், அதுக்கு ஒரு கூட்டு வைக்கணும், அவியல் வைக்கணும், பொரியல் வைக்கணும், உயிரை வாங்குவாவ. எல்லாம் வச்சாலும் கடைசியில் ஒரு முட்டை ஆம்லெட் இல்லைன்னா இந்த கருவாடாவது வச்சாதான் சாப்பாடு உள்ள இறங்கும். அதுக்கு மீன் கறின்னு வச்சுட்டோம்னே, மீன் கறியை மட்டும் வச்சா போதும், அவிய வாட்டி எடுத்து சாப்பிடுவாவ. அதனாலேயே நான் வாரத்துக்கு 7 நாள் மீனே வாங்கி போட்டுறது சின்ன பொண்ணு. அதுவும் மார்க்கெட்லேருந்து வாங்கிட்டு வந்தோம்னா அவ்வளோத்தையும் வெட்டி அறுத்து சுத்தம் பண்ணணும் ராணி. இப்போ நம்ம மீனம்மா வாரதுனால கவலையே இல்லை பத்து, அவியிலையும் சுத்தம் பண்ணிட்டு தந்துட்டு போயிடறாங்கள. அலசி இருந்தாலும் கறியை கூட்டி வச்சா போதும், 10 நிமிஷம் கூட ஆகிறதுல சமையல் வேலை டக்குன்னு முடிஞ்சிடுது.
மீனம்மா வந்தக்கப்புறம் தாங்க்கா நான் மேரே மீன் குழம்பே வைக்கேன். எம்மாடி, அவிய இல்லாமல் அலசதுக்கு ஒரு ஆளை தேடணும், கழுவதுக்கு ஒரு ஆளை தேடணும். என் மீனே வாங்கதே நான் விட்டுட்டேங்க்கா. இப்போ மீனம்மா வந்தக்கப்புறம் தான் கொஞ்சம் பரவாயில்ல.
ராணி, ஏட்டி ராணி! லட்சுமி அக்கா, ருக்கம்மா எதுக்கு இப்படி ஓடி வராங்க? நம்மளுக்கு தோட்டத்துக்குலாம் தேடி வர மாட்டாவுல்லக்கா, என்னத்துக்கு இப்படி ஓடி வராவன்னு தெரியலையே. ருக்கம்மா, ருக்கம்மா, என்னாச்சு ருக்கம்மா? பைய வாங்க. இரு ராணி, பயப்படாத. வாரத்துக்கு முன்னாடி என்னத்தையும் பயப்படியாட்டி, வரட்டும், என்ன ஏதுன்னு கேட்போம். பிள்ளைகளுக்குலாம் ஒன்றும் ஆயிருக்காது, பத்திரமா தான் வீட்டில் இருப்பாவ. நம்ம என்ன எங்கேயுமா விட்டு வந்திருக்கோம்? பக்கத்தில் எவ்வளோ ஆள் இருக்கு.
ஏக்கா இருங்கக்கா, வரட்டும், என்னன்னு கேட்போம்.
ஐயோ, எனக்கு பயமா இருக்கே சின்ன பொண்ணு. இவ இப்படி எல்லாம் வர மாட்டாவளே சின்ன பொண்ணு. ஏதாவது நல்ல விஷயமா இருந்தா நம்ம சாயங்காலம் போனோன்னு தானே சொல்லுவாவ. நம்மளை தேடி இங்கே வர அளவுக்கு என்ன சின்ன பொண்ணு இருக்கு? எனக்கு பயமா கிடக்கே. பிள்ளைகள் என்ன செய்து ஏன் செய்து எனக்கு அப்படியே மனசெல்லாம் ஓடுது சின்ன பொண்ணு. நான் வாழ்றதே இந்த பிள்ளைகளுக்காக தான். இந்த பிள்ளைகளுக்கெல்லாம் ஒண்ணுன்னா நான் இருக்கவே மாட்டேன் சின்ன பொண்ணு. எம்மா, என் பிள்ளைகளுக்கு என்னாச்சுன்னு தெரியலையே, என்னத்துக்கு தேடி வாராவன்னு தெரியலையே. கூட உமா வேற வாராட்டி. ஏட்டி இரு, சும்மா பதறாம இருட்டி, வரட்டும். இந்த ருக்கமா தான் வந்துட்டாவல்ல பக்கத்துல, இரு, என்னன்னு வந்து சொல்லியதுக்குள்ள ஏன் இப்படி பதறிய? இருட்டி ராணி.
ஏக்கா, ஒன்றும் ஆயிருக்காதுக்கா, ஏதாவது நல்ல விஷயமா கூட இருக்கலாம்ல, நீங்கள் பதறாம இருங்கக்கா.
ராணி, ஏட்டி ராணி.
ருக்கம்மா, எதுக்கு ருக்கம்மா என்ன தேடி இவ்வளோ தூரம் வந்திருக்கியே? என்னாச்சு ருக்கம்மா? எதுவும் முக்கியமான விஷயமா ருக்கம்மா? பிள்ளைகள் எப்ப என் பிள்ளைகள் என்ன ருக்கம்மா செய்யுது? பயமா இருக்கு ருக்கம்மா, நீ இவ்வளோ தூரம் தேடி வந்தோடனே.
ஏட்டி, பிள்ளைகளுக்கெல்லாம் ஒன்றும் இல்லை, பிள்ளைகள் நல்லா வீட்டில் தான் இருக்காவ. மல்லியா பக்கத்தில் இருக்கா, பார்த்துக்கிடுவா. ஏட்டி, உன்ட்ட ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணும் டி. அது உமா சொல்கிறேன்னால அவ சொல்லுதேன்னு சொல்லும்போதே கூட்டிகிட்டு ஓடி வந்துடலான்னு ஓடி வந்தோம் டி.
ஆமாக்கா, என் வீட்டுக்காரன் வந்தானே என்னை வீட்டை விட்டு வெளியில கூட இறக்க மாட்டேன்னு உங்களுக்கு நல்லா தெரியும்லக்கா. அதாங்க்கா உங்களை நேரில் பார்த்து சொல்லணும்னு நினச்சேன். அதான் ருக்கம்மாவை நான் தான்க்கா கூட்டிகிட்டு வந்தேன். நீங்கள் இருக்க இடம் எனக்கு தெரியாது பற்றியில, நான் தான் ருக்கம்மாவை கூப்பிட்டு வர சொன்னேங்க்கா, அதான் வந்தாவ. உங்கள்கிட்ட ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணுங்க்கா. உமா சொல்லு உமா.
ஏட்டி, சந்தோஷமான விஷயம் தான் டி, நீ பயப்படாம நில்லு.
எம்மா, எதா இருந்தாலும் சொல்லுங்கம்மா. நீங்கள் இவ்வளோ தூரம் வந்தப்பயே என் மனசெல்லாம் பதறிட்டு, எம்மாடி இப்படிலாம் செய்யாது, என்னாலெல்லாம் தாங்க முடியாதும்மா. இழகுன மனசு நம்மளுக்கெல்லாம் தாங்க முடியாது. ஏக்கா, எனக்கு 4 நாளைக்கு முன்னையே தெரியுங்க்கா, உங்க கூட சொல்லக்கூடாதுன்னு ஆள் சொல்லுச்சு. இருந்தாலும் என்னால் சொல்லாமல் இருக்க முடியலக்கா. என் மனசாட்சி என்ன போட்டு உறுத்துது. நைட்லாம் தூக்கம் கூட வர மாட்டேங்க. அதான் எப்படியாவது உங்களை பார்த்து இந்த சொல்லியே ஆகணும்னு வந்தேங்க்கா.
ஏட்டி, என்ன கூட்டு களவாணியும் சேர்ந்து எதுவும் பிளான் பண்ணுதீலோ? நீங்க அவ்வளோலாம் நல்லவளுலாம் கிடையாதட்டி.
ஏன் சின்ன பொண்ணு இப்படி சொல்லுத? நான் எங்கேயாவது இது வரைக்கும் கோல்ம சொன்னேன், அப்படி சொன்னேன், இப்படி சொன்னேன்னு ஏதாவது சண்டை வந்திருக்கா? வசந்தி சொல்லுதாங்கிறதுக்காக என்னையும் சேர்த்து அப்படி பேசாதீ சின்ன பொண்ணு. வசந்தி விட்டுட்டு என்னால் இருக்க முடியாது பத்தியில. ஏன் மச்சான் முண்டாட்டி அவளை ஒதுக்கி வச்சுட்டுலாம் என்னால் ஒன்றும் செய்ய முடியாது சின்ன பொண்ணு. அதான் அவ கூட சேர்ந்து சுத்தியேன். அதுக்காக நான் கோழியெல்லாம் சொல்ல மாட்டேன் சின்ன பொண்ணு. சரி, என்ன விஷயம் சொல்ல வந்தேன்னு சொல்லு, அதையாவது கேட்போம். என்னத்தை தான் சொல்லியான்னு பார்க்கலாம். ராணி அக்கா, எங்க சொந்தக்காரவிய பொண்ணுக்கு ஒன்று வளகாப்பு வச்சிருந்தாவக்கா. நேற்று வசந்தி எங்க போயிருந்தா.
சரிட்டி, அதுக்கும் ராணியக்காளுக்கு என்ன சம்பந்தம்?
ஏட்டி, சொல்லுததை கேளு, வெளுத்துருவேன். அவ சொல்ல வரால, சொல்ல வரது என்னன்னு பொறுமையை கேளுங்கட்டி.
சரி சொல்லிட்டி உமா.
அங்கே போன இடத்துல முனியம்மாவையும் சுசிலாவையும் பார்த்துருக்காவ ராணி அக்கா. உங்கள் மாமியாரையும் நாத்துனாலும் அங்கே ஒரு பெரிய வக்கீலோட வீடை தேடி அந்த ஊர் ஃபுல்லாக அலைஞ்சிருக்காவ அவிய காலையிலேருந்து. கடைசியில் வசந்தி அவியலை பார்த்து வசந்தி தான் அங்கே கூட்டு போயிருக்கா.
வக்கீல் வீடா? என்னத்துக்கிட்டி வக்கீல் வீடை தேடி அலைஞ்சிச்சு ரெண்டும்?
சின்ன பொண்ணு, அவிய வீட்டு சொத்தெல்லாம் யார் பேரில் இருக்குன்னு தெரிஞ்சுக்கக்கா. அம்மையும் மவளும் அங்கே அந்த வக்கீலை தேடி போயிருக்காவ சின்ன பொண்ணு. அங்கே போன இடத்துல தான் ஒரு அதிர்ச்சியான விஷயமே நடந்திருக்கு. அது யாருக்குமே தெரியாது, நம்ம வசந்திக்கு மட்டும்தான் சின்ன பொண்ணு தெரியும். வசந்தி என்கிட்ட சொன்னா, சொல்லிட்டு நம்ம யார்கிட்டையும் சொல்ல வேண்டாம்னு என்கிட்ட சொன்னா. இருந்தாலும் ராணி அக்காவுக்கு ஒரு நல்லது நடக்குன்னு நினைக்கும் போது நம்ம சொல்லாமல் இருக்க முடியாது பத்தியா. அதான் இதை எப்படியாவது ராணி அக்காட்ட சொல்லணும்னு வந்தேன். என்னது டீ?
ராணி அக்கா, அங்கே போனதுக்கு அப்புறம் தான் தெரியுமாங்க்கா, அந்த சொத்தெல்லாம் உங்கள் மாமனார் இறக்கும்போது உங்கள் பேரில் எழுதி வச்சுட்டு போயிருக்காவாக்கா. உமா, என்ன உமா சொல்ற? சொத்தெல்லாம் ஏன் பேர் எழுதியிருக்காவளா? ஏக்கா ஆமாக்கா, அந்த வீடு தோட்டம் துறவு எல்லாம் உங்கள் பேரில் தான் இருக்காங்கக்கா. அந்த கிழவிக்கு அந்த 8 ஏக்கர் இடத்த மட்டும் உங்கள் மாமனார் இந்த கிழவி பேரில் எழுதியிருக்காவ போல. மிச்சம் இருக்கு ஒன்று விடாமல் உங்கள் பேரில் தாங்க எழுதியிருக்காவ. உங்களுக்கு அப்புறம் இந்த ரெண்டு பிள்ளைகளுக்குன்னு எழுதி வச்சிருக்காவலாங்க்கா.
ஏட்டி கேட்டியா? இந்த சந்தோஷமான விஷயத்தை கேட்டுட்டு அங்கே காலை நிற்கலம்ட்டு எனக்கு, அதான் ஓடி வந்தேன்.
ஏன் எப்ப இது கேட்க எப்படி இருக்கு தெரியுமா? ஏட்டி ராணி, உன் கஷ்டம்லாம் முடிஞ்சிட்டுடி. அங்க பாரு, மகாராணி வந்து வெளியில கஷ்டப்பட்டு கிடக்க, ஒன்னத்துக்கு உரிமை இல்லாத அவளுக்கு ரெண்டு பேரும் வீட்டுல ஏறி இருக்காளுவே. ஏட்டி சாயங்காலமே போறோம், எல்லாத்தையும் பாய் படுக்கையில அள்ளி வீசி ரெண்டு பேரையும் ஆத்தாளை மகளையும் வீட்டை விட்டு விரட்டுறோம்.
ஏக்கா, இது மாதிரிலாம் நடக்கும்னு நான் நினச்சி கூட பார்க்கலக்கா. ஒன்னத்துக்குமே ஒரு 10 ரூபாய்க்கு ஆசைப்பட்டு உங்களை வெளியில வரட்டுன்னா இன்னைக்கு பார்த்தீங்கன்னா அதுங்களுக்கு மொத்தமாக போயிட்டு. எம்மாடி, எனக்கு சந்தோஷம் தாங்க முடியலக்கா. ஒரு பங்கு உள்ள இடத்துக்காக உங்க ரெண்டு பேரையும் ஏமாத்தி வீட்டை விட்டு வெளியே விரட்டினாவ. இப்போ அவங்களுக்கு ஒண்ணுமே இல்லாம ஆயிட்டேக்கா. இதாங்க கடவுள் இருக்காவக்கா, கடவுள் இல்லைன்னு யாரும் சொல்லக்கூடாது எம்மாடி.
என்னம்டி ராணி, நாங்களாம் சந்தோஷத்தில் தலை நிற்க மாட்டேங்கி, நீ என்ன பேசாமல் இப்படி அமைதியாக இருக்க? நீ என்னட்டி நினைக்க மனசில்? ஏன்டி இப்படி இருக்க? ஏட்டி என்னாச்சு ராணி, ஏன் அழுவுற?
எம்மா, என் மாமனார் என் மேலே எப்பவும் பாசமாக இருப்பாருமா. ஆனால் இந்த அளவுக்கு என் மேலே பாசமாக இருப்பார் நான் ஒரு நாளும் நினச்சதில்லை. அவரை நான் மாமான்னு கூட கூப்பிட்டதில்லை. அப்பா அப்பான்னு தான் வாய்க்கு 300 வாட்டி கூப்பிடுவேன். அவி இவ்வளோ தூரம் எனக்கு நல்லது பண்ணுவாவி நான் துளி கூட நினச்சி பார்க்கல ருக்கம்மா. ஆனால் அவிய நல்லது செய்யணும்னு நினச்சி என் மேலே பெரிய பாரத்தை தூக்கி போட்டு போயிட்டாவம்மா. என்கிட்ட ஒன்றுமே இல்லைன்னு தெரியும் போதே இவளுகெல்லாம் என்னை இவ்வளோ கொடுமைப்படுத்தி பாடாப்படுத்தி அந்த வீட்டை விட்டு உயிரை மட்டும்தான் மிச்சம் வச்சு அனுப்புனாளுவ. இப்போ இவ்வளோ சொத்துக்கு என் பேரில் இருக்குன்னு நினச்சிட்டு வைங்களேன், என்னையெல்லாம் இவ்வளோ சும்மா விடுவாளுவலாம்மா. ஏம்மா, இவைய நல்லது செய்கிறேன்னு நினச்சி என் தலைமையில இவ்வளோ பெரிய பாரத்தை வச்சுட்டாவளேம்மா. எனக்கு இந்த சொத்து பத்து மேலெல்லாம் ஆசை இல்லை. என் பிள்ளையில நல்ல முறையாக பார்த்துக்கிடணும், நான் நல்லா இருக்கணும், என் வீட்டுக்காரரும் நல்லா இருக்கணும், அவ்வளோதாம்மா எனக்கு போதும். நிம்மதி மட்டும் போதும். இவ இவ்வளோ நல்லது செய்கிறேன்னு நினச்சி என் தலையில் இவ்வளோ பெரிய பாறை வந்து விழுந்துட்டே.
ஏட்டி சும்மா நினச்சி வருத்தப்படாத. என்ன பாரம் வந்து விழுந்துட்டு உன்னை அவ்வளோ என்ன செஞ்சிட முடியும்? இனி நீ பார்த்து தாண்டி அவ்வளோ அந்த வீட்டில் இருக்கணுமா இருக்கக்கூடாதுன்னு முடிவு பண்ணதே நீ தான். எங்களையெல்லாம் மீறி ஒன்றா என்ன செஞ்சிட முடியும்? உனக்கு என்ன யாரும் இல்லாமல் கிடக்க? நாங்கள் இத்தனை பேர் இருக்கோம், நீ என்னத்துக்கு அவ்வளோ ரெண்டு பேரையும் பார்த்து பயந்துட்டு கிடக்க? உனக்கு இவ்வளோ பேர் நாங்கள் இருக்கோம் டி. சும்மா அதை இதை நினச்சி யோசிச்சு அழுதுட்டு கிடக்கா. நீ இப்போ சொல்லு, அவ்வளோ ரெண்டு பேரையும் வீட்டை விட்டு பத்தி விட்டுறோம். அவிய பேரில் இருக்குன்னு தானே ஒன்றும் செய்ய முடியாமல் இருந்துச்சு. இப்போ உன் பேரில் இல்லாட்டி இருக்கு இந்த வீடு உனக்குள்ளது, இந்த சொத்து மொத்தம் உனக்குள்ளட்டி. உன் மாமனார்லாம் கண்டிப்பாக சொர்க்கத்தில் தான்ட்டு இருப்பான். ராஜேஷ்லாம் நம்ம நல்ல ஆள், நல்ல மனுஷன்ட்டு. நாங்கள் சின்ன வயசுலேருந்து பார்க்கோம்ல, அவ்வளோ அன்பாக தான் பேசுவான். எப்படி அறிவா மருமகளை யோசிச்சு உன் பேரில் எழுதியிருக்கான் பத்தியா? நினைக்கும் போதே உடம்பெல்லாம் புல் அரிக்கிட்டி.
இல்லை ருக்கம்மா, எப்போவுமே என் மேலே ஒரு பாசமாக தான் இருப்பாவ. மவளை காட்டிலும் என் மேலே நல்ல பாசமாக இருப்பாவ. எப்பவும் வாமா ராணி போமா ராணின்னு வாமாங்கிற சொல்லுறதுக்கு மறு வார்த்தை சொன்னது கிடையாதும்மா. அந்த தண்ணி எடுமா அந்த காப்பி எடுமான்னு வாமா போமான்னு தாம்மா சொல்லுவாவ. வேற வார்த்தை கூட சொன்னது கிடையாது. என்ன பாசமாக இருப்பாவ. ஆனால் இவ்வளோ பாசம்னு என்ன தெரியாமல் போயிட்டு. எப்போவுமே சொல்லுவாவ, அம்மா அப்பா இல்லை அவியே இல்லை வியே இல்லைன்னு யாரும் இல்லைன்னுலாம் நினைக்கக்கூடாது. நான் உயிரோடு இருக்க வரைக்கும் உன்னை நல்லா பார்த்துக்கிடுவேன்னு சொல்லுவாவம்மா. ஆனால் இவ்வளோ தூரம் செய்வாவுன்னு நான் நினச்சி வைக்கல. ஆனால் எனக்கு வேண்டாம் இந்த சொத்தெல்லாம், இவ்வளோகிட்ட போய் போராட முடியாதும்மா. ஏட்டி போராடியதுக்கு என்ன இருக்கு? என்ன அவளுக்கு பேரில் இருக்கிறது உன் பேரில் என்ன மாற்றி எழுதுன்னு உன் பேரில் தான் இருக்கு. நீ நினச்சாதான் அவளு அந்த வீட்டில் இருக்க முடியும், இருக்காம போகிறது உன்னோட முடிவு தான். ஏக்கா, இந்த விஷயத்தில் நான் மட்டும் எந்த முடிவும் எடுக்க முடியாதுக்கா. எங்கள் வீட்டுக்காரையிலும் சேர்த்து என்ன ஏதுன்னு கேட்டுதாங்க என்னன்னாலும் யோசிக்கணும். அவிய மனசில் என்ன யோசிக்கிறாவ என்னன்னு தெரியணும்லக்கா. அந்த பொம்பளையெல்லாம் கொஞ்சம் கூட திருந்தவே இல்லைக்கா. நேற்று கூட நீங்கள் வழியில் வச்சு பார்க்க தானக்கா செஞ்சீங்க. என்ன வாய் பேசுன்னு பார்த்தீல்ல? அவள்கிட்ட எல்லாம் போய் என்னால் போராட முடியுமாக்கா? எனக்கு சொத்து பெருசா நிம்மதி பெருசான்னு கேட்டால் என்னையில நிம்மதி தாங்க்கா பெருசும்பே. இந்த சொத்தெல்லாம் கட்டிட்டு ஆளுறதுக்கு என்ன செய்ய முடியும்? எங்கள் வீட்டுக்காரவில கேட்டு தாங்க எதுனாலும் செய்ய முடியும்.
உமா, உனக்கு உண்மையாவே நல்ல மனசுட்டி. நாங்க கூட உன்னை நினைச்சு என்னமோன்ல நினைச்சேன். அவ கூட சேர்ந்து சுத்திட்டு கிடக்கானல. உனக்கு ரொம்ப நல்ல மனசுட்டி.
பரவாயில்ல சின்ன பொண்ணு, என் மனசாட்சி கேட்கல, சொல்லாமல் இருக்க முடியல. அதான் ராணி கடை பற்றி எப்படியாவது நேரில் சொல்லிடணும்னு ஓடி வந்தேன். ஏட்டி என் மனசெல்லாம் அப்படியே பட்டாம்பூச்சி பறக்க மாதிரி இருக்குட்டி. இந்த பிள்ளைகளை வச்சுட்டு என்ன செய்வேன் ஏன் செய்வேன்னு ஒவ்வொரு நாளும் மனசுலாம் எப்படி இருந்துச்சு தெரியுமா? இப்போ நான் அப்படியே நிம்மதியாக இருக்கு, சந்தோஷமா இருக்குட்டி ராணி.
ஏட்டி உனக்கு வேணான்னா போ, என் பேத்திகளுக்காக சொத்து வந்து சேரட்டும். என் பிள்ளைகள் ஒன்றும் இல்லாமல் இருக்கவது. என் பிள்ளைகள் இப்போ தான் 12வது படிக்கி காலேஜ் வரட்டும். அப்புறம் அது பிள்ளைகள் நல்லா படிக்கணும்னு நினைப்பாவ. அதுக்கு துட்டு வேணும், கட்டி கொடுக்கணும். எதுனாலும் அந்த பிள்ளைய கையில் இருந்தாதாம்மா தைரியம் இருக்கும். நாளைக்கு ஏதோ ஒன்று ஆத்திர அவசரம்னா கொண்டு அடமானைக்கும் விற்க எதுவும் செய்வாவ. என் பேத்தியலுக்காக அந்த சொத்து வேணும். உனக்கு வேணான்னா இருட்டி, நீ எப்படியாவது பேசி என் பிள்ளைகளுக்கு வாங்கி கொடு.
ருக்கம்மா, அது அந்த பிள்ளைகளுக்கு தான் வந்து சேரணுன்ட்டு இருந்தா எப்படினாலும் வந்து சேருமா. நம்ம சண்டை போட்டு வம்பிழுத்து தான் வரணும்லாம் கிடையாது. அந்த பிள்ளைகளுக்குன்னு இருந்தா எங்கனாலும் அந்த பிள்ளைகளுக்கு வந்து சேருமா.
சரிட்டி, இப்போதைக்கு நீ போட்டு எதையும் யோசிக்கிடாம அவன் வந்த உடனே அவன்கிட்ட சொல்லு, இந்த நடந்த விஷயத்தெல்லாம் சொல்லு. அவன் என்ன சொல்லியா என்ன ஏதுன்னு யோசிச்சுட்டு அப்புறம் என்னன்னாலும் முடிவெடுப்போம் டி. நீ எப்போ கூப்பிட்டு நீ என்ன முடிவெடுத்தாலும் நாங்கள் துணைக்கு நிற்க நாங்கள்லாம் இருக்கோம். யார் இல்லைன்னா நினச்சி நீ வருத்தப்படாத. அவளை வீட்டை விட்டு விரட்டணுமா சொல்லு. நான் ஒத்த ஆள் போதும்ட்டு ரெண்டு குடுமி பிடிச்சி கரகரான்னு இழுத்து கொண்டு ரோட்டில் போட்டுருவேன். அவள் என்ன அவ்வளோ பெரிய ஆளா?
அதானே, நம்ம ருக்கம்மாக்கு யாராவது ஈடு கொடுக்க முடியுமா?
நீங்க சொல்லுங்க ராணியக்கா, நாங்க வாரோம். ருக்கம்மா, உங்களுக்கு துணைக்கு வேணும்னா சொல்லுங்க, நான் வாரேன்.
அதான் சின்ன பொண்ணு, இவ்வளோ இல்லைன்னா சும்மா விடக்கூடாது. அடுத்தவிய சொத்துல இருந்துக்கிட்டு என்ன ஆட்டம் போடுதாலும் அம்மாவும் அவளும். அவ சொத்தாம்ல அவ சொத்து இன்னைக்கு அவளுக்கே ஒன்றும் இல்லாமல் ஓட்டாண்டி அவளை ஆக்கி வச்சுட்டு போயிருக்கான். நல்லதும்ட்டி, இப்படி தாம்டி இருக்கணும். எனக்கு கேட்டலேருந்து கையும் ஓடலை காலும் ஓடலை. நீ வார வரைக்கெல்லாம் என்னால் நிற்க முடியாதுட்டி. என் மனசெல்லாம் படபடபடான்னு அடிக்கி. அதை எப்படினாலும் ஒன்று நேரில் பற்றி சொல்லியே ஆகணும்னு அவளையும் கையோட கூட்டிட்டு ஓடியாந்துட்டேன்.
ஏம்மா, நீங்க வாரதை பத்தி நாங்க கூட பிள்ளைகளுக்கு தான் எதுவும் ஆயிட்டோம் என்னமோ ஏதோன்னு பயந்துட்டோம்மா. நீங்க இப்படி எங்களை தேடியெல்லாம் வர மாட்டீங்களா? திடுதிப்புன்னு தேடி வரோம், பிள்ளைகளுக்கு தான் என்னமோ ஏதோ நினைச்சு பயந்துட்டோம்.
இல்லட்டி, சொல்லாமல் இருக்க முடியல, அதான் ஓடியாந்தேன்.
சரி சரி ருக்கம்மா.
சரி வாங்க டீ, வீட்டை பார்த்து போவோம், இன்னும் வேலையா முடியல.
ஆமா, இதை கேட்டக்கப்புறம் இனி யார் வேலை செய்வா? நாங்க வீட்டுக்கு வரத்தான் ருக்கம்மா போறோம். தேங்காய் நாள் அள்ளி போட்டிருக்கேன், அதை மட்டும் பெருக்கிட்டு வாரேன்.
ஆ சரி வாங்க டீ.